மாமியார் வீடுனா மாமியார் வீடுதான். என்ன கவனிப்பு, என்ன கவனிப்பு!
ஆமா, உங்க அம்மா தான் இப்ப உன் மைனிகாரி பேசலா கேட்டு நடக்காவோ, நெல்லுனா நிக்காவோ, உட்காருனா உட்காருதாவோ, அப்படியே கீ கொடுத்த பொம்மை மாதிரில தலையாட்டிக்கிட்டு இருக்காவோ உங்க அம்மா. உன் மைனிகாரி இங்க நடக்கப்பட்ட எந்த விஷயத்தையும் உங்க மக கிட்ட சொல்லாதீங்க தேன்னு சொல்லியிருப்பா. அப்படியாக்கா சொல்லுதியா? ஆமா, பின்ன. ஆமா மீன் செல்லம், அது என்ன உங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு ஒரே வாசமா வருது? ஆமாக்கா, அதான் நானும் எங்க வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனாலதான் எங்க வீட்ல சிக்கன் குழம்பு மீன் குழம்புன்னு வாசம் வருது. ஏக்கா, நீங்க குழம்புன்னு சொன்ன உடனே எனக்கு வயிறு பசிக்கு, நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க மீதி கதையை அப்புறமா சொல்லுங்க. வயிறு பசிக்கும் போது சாப்பிடாம இருக்க கூடாது மீன் செல்லம், நீ போய் சோறு போட்டு எடுத்துட்டு வா, அப்புறம் மீதி விஷயத்தை அப்புறமா சொல்லுவேன். சரிக்கா. வீட்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இந்த வீட்டுக்கு நான் கொஞ்ச நாள் வராம இருந்தோம்ல, அதுல எங்க அம்மா என்னையே மறந்து போயிட்டாவோ. இல்ல இல்ல, என் மைனிகாரி மறக்க வச்சிருக்கா. உங்களுக்கு மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?
என்ன ஒரு இனிமையான குரல்! நம் தன நம் தன நம் தன நம் தனா.
நம் தானே இல்ல, மீன் குழம்பு கொண்டு வரட்டுமா?
அந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரியா நீ?
மீன் குழம்பு கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
நான் ஏற்கனவே மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டேனே. மீன் குழம்பு என்ன ருசியா இருந்துச்சு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமா?
அந்த ருசியான மீன் குழம்பு செஞ்ச கைக்கு தங்க வளையல் தான் போடணும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசுவேன். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அத பத்தி என்னால புகழாம இருக்கவே முடியாது.
தம்பி, அப்ப அளவு வளையல் வேணா வாங்கி தரட்டுமா?
அடடே ஏக்கா நீங்களா?
நானே தான் தம்பி. நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மீன் குழம்பு இன்னைக்கு பயங்கர ருசியா இருக்கும் போலியே.
ஆமாக்கா, என்ன ருசி, என்ன ருசி! இந்த மாதிரி ஒரு மீனையும் நான் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. இவ்வளவு ருசியான மீன் குழம்பும் நான் சாப்பிட்டதே இல்ல.
தெரியுது தம்பி, மீனும் தெரியுது, மீன் குழம்பும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்க புகழ்ந்து பேசின மாதிரி அளவு வளையல் வாங்கிட்டு வரேன். நீங்க சொன்ன மாதிரி தங்க வளையல் வாங்கி போட்டுருங்க. மீன் குழம்பு வச்சது யாரு தெரியுமா?
மீனம்மா மீனம்மா, மீன் குழம்பு வச்சது இந்த மீனம்மா.
என் பேரு மீனம்மா இல்ல, மயிலு.
ச்சே, பேருக்கு ஏத்த மாதிரி ஆளு, ஆளுக்கு ஏத்த மாதிரி பேரு, என்ன அழகா இருக்கு. தங்கம் விக்கிற விலைக்கு மயிலுக்கு எவ்வளவு நகை வாங்கி போட்டாலும் நல்ல அழகா தான் இருக்கும்.
என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவங்க வீட்டுல போய் அளவு வளையல் வாங்கிட்டு வரேன்.
யாரு வீட்டுல போய்க்கா வாங்க போறிய?
அதான் மீன் குழம்பு வச்சது மரகதக்கா இல்ல, மரகதக்கா கையளவு உங்களுக்கு வேண்டாமா வளையல் வாங்குறதுக்கு?
என்னக்கா சொல்லுதிய? இந்த மீன் குழம்பு செஞ்சது மரகதக்காவா?
ஆமா, வீட்டுக்கு மருமகன் வந்திருக்கேளன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு வெறும் சோத்தையும் வெறும் குழம்பையும் வைக்க கூடாதுல. அதான் எங்க அத்தை மரகதக்கா வீட்டுல போய் மீன் குழம்பு, பொரிச்ச மீன், அப்புறம் இந்த பொரியல் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாவோ. நீங்க எப்பவுமே உண்மையை தானே தம்பி பேசுவீங்க. நீங்க சொன்ன மாதிரி மரகதக்காவுக்கு 2 கையிலையும் 2 பவுனுக்கு வளையல போட்டுருங்க, சரியா?
ஐயோ, நான் மயிலுன்னு நினைச்சுல இவ்வளவு பாராட்டி பேசுனேன், கடைசியில ஆள் மாறி போச்சே. சின்ன பொண்ணக்கா வேற வளையலுக்கு அளவு வாங்கிட்டு வரேன், 2 பவுன்ல வளையல் வாங்கி போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஐயையோ, எப்படியாவது சொல்லி சமாளிப்போம்.
என்ன தம்பி, ஒவ்வொரு பவுன்ல ஒவ்வொரு வளையலா, இல்ல ரெண்டு ரெண்டு பவுன்ல 2 வளையலா?
ஏக்கா, மரகதக்காவே தங்கமான மனசுக்காரங்க. தங்கமான மனசுக்கு தங்கம் எதுக்கு?
தம்பி, என் சம்மந்திகாரி பேசுறத கேட்டு நீங்களும் இப்ப நல்லா பேச பழகிட்டேல.
ஆமாக்கா, இப்படி பேச தெரிஞ்சாதானே நம்ம சமாளிக்க வேண்டிய இடத்துல நல்லபடியா பேசி சமாளிக்க முடியும்.
ஆமா ஆமா, அது சரிதான்.
என்ன ஓய், நடு வீட்ல நல்ல தளவாழை இலைய போட்டு சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாட்டை எல்லாம் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீரு. குழம்புல ஒரு உப்பு இல்ல, எரிப்பு இல்ல, சப்படி இருக்கு.
மண் அள்ளி தின்னா மண்ணு கணக்கதான் இருக்கும். சோறு போட்டு குழம்பு ஊத்தி திங்கணும்.
அதானே.
நீ இன்னும் சாப்பிடவே இல்ல, அதுக்குள்ள குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க, உப்பு இல்ல எரிப்பு இல்லன்னு.
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? எங்க அம்மாவை நல்ல மண்டைய கழுவி கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு வீட்ல நல்ல அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேளா. இங்க பாருங்க மைனியா, உங்க அதிகாரத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. உங்களுக்குன்னு யாராவது அடிமை வாச்சிருப்பாவோ, அவங்க கிட்ட போய் காட்டுங்க உங்க அதிகாரத்தை.
ஆமா, இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி பேசி தெரிச்சுக்கிட்டு இருக்கா? சோறு போட்டு குழம்பு ஊத்தி தின்னாதான் உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு தெரியும். நீ ஒண்ணுமே சாப்பிடாம சும்மா வந்து நின்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா உன்னை ஏசாம என்ன செய்ய முடியும்?
உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே இல்ல.
ஆமா ஆமா, நீ என்கிட்ட பேச வருவேன்னு தான் நான் சோறு திங்காம வாசல்ல காத்து கிடக்கேன். ஆளை பாரு ஆளை. நீ சொன்ன மாதிரி நானாவது மாமியார கையில தான் போட்டு வச்சிருக்கேன். ஆனா உன்ன மாதிரி மாமியார கொலை பண்ண பாக்கலையே.
இங்க பாருங்க மைனி, இதுக்கு மேல பேசுனிய அப்புறம் மரியாதை கேட்டுரும் பாத்துருங்க.
உன்னையெல்லாம் ஒரு ஆளாவே நான் எடுத்துக்கிடல, இதுல நீ வேற எனக்கு மரியாதை கொடுக்க போறியாக்கும். போந்தால திமிரு பிடிச்சவா.
ஏய், என்ன நின்னுகிட்டே இருக்க? போய் ஒரு தட்டுல சோறு போட்டு மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீன் வச்சு எடுத்துட்டு வா. மைனே, ஒன்னதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ சரிங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
என் மயிலே, நீ ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல.
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சாப்பாடு போட்டு தானே எடுத்துட்டு வர சொல்லுதாங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இவளுக்கு இவ மட்டும்தான் ராணியா இருக்கணும், மத்தவங்க எல்லாரும் இவளுக்கு வேலைக்காரியா தான் இருக்கணும் போல. இவெல்லாம் ஒரு மனுஷியா? ஆனா இவளை கட்டிக்கிட்டு ரமேசனே படாத படாதமா படுதாரு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
எப்படிதான் தம்பி இவளையெல்லாம் வீட்டுல வச்சிருந்தேளோ?
என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
ஏக்கா சாப்பிடப்பட்டவங்கள சும்மா டென்ஷன் பண்ணாதீங்கக்கா, அவங்க தான் போயிட்டாங்கல்ல.
நம் தன நம் தன நம் தன நம் தன தாளம் வரும், புது ராகம் வரும். சின்ன பொண்ணக்கா, நானும் வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்கிடுங்க. அம்மா, இவங்க யாரு? வீட்டுல புதுசா இருக்கு.
இது அத்தை மக மயிலு.
அத்தை மகளா?
மயிலு, உன்ன அத்தை கூப்பிட்டாங்க, வா போவோம்.
ஆ சரி போவோம்.
அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறந்தேனா, அத்தை மகள் மயிலுவை அத்தான் மறந்தேனா.
மீனுச்சலம், அக்கா இங்க இருக்க பாரு வா. என்னக்கா கீழே உட்கார்ந்திருந்திய, இப்ப என்னடான்னா கட்டில் மேல ஏறி உட்கார்ந்திருக்கிய? அதுவா, நீ சாப்பிட போறேன்னு தெரியும். அப்புறம் கீழே உட்கார்ந்திருந்தோம்னா மண்ணு கிண்ணு விழுந்துரும் பத்தியா சாப்பாட்டுல, அதனாலதான் கட்டில் மேல ஏறி உட்கார்ந்த பத்துக்க. நீ வா உட்காரு. மீன் குழம்பு நல்ல வாசமா, நம்ம மரகதக்கா வீட்டு குழம்பு கணக்கெல்லாம் வாசம் வருது. புத்திசாலிக்கா நீங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியாடா. மீன் குழம்பு மரகதக்கா வீட்ல இருந்து வாங்கினதுதான். பாத்தியா எப்படி கண்டுபிடிச்சேன்னு? அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஆமா, நீங்க தான் அத்தியானம் ஒவ்வொரு வீட்லயும் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கியல, இது கூட உங்களுக்கு தெரியாம இருக்குமா? ஆமா, இவ வாங்கி திங்கவே மாட்டாள்ல. நான் நாலு வீட்ல வாசி சோறு வாசி குழம்புன்னு வாங்கி திங்கேன். என்கிட்ட இருந்து வாசில புடுங்கி திங்கப்பட்டவள்ல இவ. இவ என்ன சொல்லுதா? என்னக்கா அங்க திரும்பி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிய? அது மரகதக்கா வீட்டு குழம்புன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா, அதுக்கு நீ என்ன புத்திசாலின்னு சொன்னேல்ல, அதான் அந்த பக்கமா திரும்பி சிரிச்சமத்துக்கு, வேற ஒண்ணு இல்ல. ஆமாக்கா, நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்க புத்திசாலிதான். ஆமா ஆமா, நம்ம தெருவுலயே ஒரு 5-6 பேர் என்ன அப்படித்தானே சொல்லுவாங்க. எக்கா, உங்களை எல்லாரும் நாலு முடிந்தானக்கா சொல்லுவாவோ. அது அது வேற பேரு, என்ன புத்திசாலின்னு கூப்பிடுவாங்க. வேற என்ன கேட்டு பாரு. சரிக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். வயிறு நல்லா பசிக்கு பாத்துருங்க, நான் முதல்ல சாப்பிடுதேன். ஆமா மேனுச்செல்லாம், சாப்பாட்டை காக்க வைக்கவே கூடாது. சாப்பிடு சாப்பிடு. என்ன ருசி, என்ன ருசி. அப்புறம் மேனுச்செல்லாம் என்னக்கா? அந்த உங்க வீட்டுக்கு மயிலுன்னு ஒருத்தி வந்திருக்கா பத்தியா? ஆமாக்கா, அதுக்கு என்ன? அவளை எல்லாம் நம்பிராத. என்ன என்னக்கா சொல்லுதிய? அதான் உங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்துச்சுன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல. பிரச்சனை நடந்து முடிஞ்சாச்சு. அவ மாமியா நீ வீட்டு வாசப்படியே மிதிக்காதன்னு சொன்னா அவ பாட்டுக்கு அவ வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, எதுக்கு உங்க அம்மா வீட்டுல வந்து இருக்கா? என்ன மேனகா பாத்துக்கிட்டே இருக்க? நான் சொன்னது புரிஞ்சா புரியலையா? எக்கா, உங்க அம்மாவோட சம்மந்திகாரி, அதான் உங்க அத்தை முறை, அவங்க வந்து உங்க வீட்டை எழுதி வாங்கலாம்னு வந்தாவோ. ஆனா அது ஒரு பெரிய பிரச்சனையா முடிஞ்சு கடைசியில உங்க அம்மா, உன் மைனிகாரி, மரகதக்கா, பொண்ணு தை பாட்டின்னு எல்லாருமா சேர்ந்து உங்க அத்தைய அடிச்சு விரட்டி விட்டாவோ. அப்ப விரட்டி விட்டாவ அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் இவ என்னத்துக்கு இங்க வந்து இருக்கா? எதுக்கு வந்திருக்கா அதையும் சொல்லுங்களாக்கா, எனக்கு புரியலையே. பாரு மேனு செல்லம், நல்ல சோறு தின்னா மட்டும் போதாது, நல்ல புத்திசாலித்தனமா யோசிக்கணும். என்ன மாதிரி எல்லாம் நாடகமா தான் இருக்கும். அதான் உங்க அத்தைக்காரி, உங்க அம்மாவோட சம்மந்திகாரி, அவ மருமக கிட்ட என்னால என் மைனிகாரி கிட்ட இந்த வீட்டை எழுதி வாங்க முடியல, அதனால நான் நம்ம வீட்டுக்கு போற மாதிரி போறேன், நீ நல்ல மாதிரி இங்க நடிச்சு என் மைனிகாரிட்ட இருந்து எப்படியாவது இந்த வீட்டை எழுதி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருப்பாவுல்ல.
என்னக்கா சொல்லுவிய? ஊர் உலகத்துல என்னென்னலாமோ நடக்கு, இது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு இன்னசென்ட்டா இருக்க கூடாது மேனு செல்லம், நல்ல புத்திசாலியா என்ன மாதிரி இருக்கணும். ஏக்கா, அப்ப நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாக்கா? ஆமா, அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா கடைசியில உண்மை அப்படிதானே இருக்கும். இப்ப ஒன்னே வச்சுக்கிய, உன் மாமியாரு உன் கூட சண்டை போட்டாவோ, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாவோ, நீ அந்த என்ன பண்ண? பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு நேரா உங்க அம்மா வீட்டுக்கு தானே வந்த? ஆமாக்கா, பையெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு தானே வந்தேன். அப்ப அவளும் அவ மாமியார் கூட சண்டை போட்டா அவ அம்மா அப்பா வீட்டுக்கு போக வேண்டியதானே? அவளுக்கு அம்மா கிடையாதா? சரி, அப்பா இருக்காருல்ல, அப்ப வீட்டுக்கு போக வேண்டியதானே? அங்கெல்லாம் போகாம இங்க எதுக்கு வந்து இருக்கா? இவ அங்க வந்து இருக்கிறதுக்கு உன் மைனிகாரியும் உடந்த. என்னக்கா சொல்லுதிய? ஏன் மைனிகாரியா? ஆமா, உங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கியாச்சு, நல்ல பேசி எடுத்து கைக்குள்ளையும் போட்டு வச்சிருக்காவோ. இனிமேல் இவகிட்டையும் நல்ல பேசி எடுத்து வச்சாவுன்னா அப்புறம் உங்க மாமியார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிக்கிடலாம், இங்க அவ மாமியார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிடலாம்ல. கடைசியில சின்ன பொண்ணுக்கு மேல யாரும் எந்த குறையும் சொல்ல மாட்டாவல்ல. உன் மைனிகாரிக்கு எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும்னு தானே எண்ணமே. ஏக்கா, அப்ப நீங்க சொல்லத பார்த்தா என் மைனிகாரியும் அந்த மயிலும் கூட்டு கள்ளிய, அப்படிதானே? ஆமா, கூட்டு கள்ளியதான். உங்க அம்மையை ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளுவ. முதல்ல அந்த மயிலு மேல ஒரு கண்ணை வச்சுக்க. ஆமாக்கா, நீங்க சொல்லது சரிதான். இனி உங்கள மாதிரி தான்க்கா நானும் புத்திசாலித்தனமா யோசிக்க போறேன். ஆமா மேனு செல்லம், நல்ல புத்திசாலித்தனமா யோசி. என்ன? அப்பாடா, வயிறு நிறைந்து போச்சு. சரி மேனு செல்லம், நான் வீட்டுக்கு கிளம்புதேனா. நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். இந்த அக்கா உனக்கு துணையா இருக்கேன், சரியா? இவ்வளவு நாளா நான் ஏமாந்தவளாதான்க்கா இருந்திருக்கேன். இன்னைக்கு தான்க்கா நீங்க என் அறிவு கண்ணை திறந்திருக்கீங்க. மேனு செல்லம், அது என் கடமை. சரி அக்கா போயிட்டு வரட்டா. அப்புறம் சாயங்காலம் 4 மணி போல வீட்டு பக்கம் வாரேன். நம்ம மயிலுகிட்ட சொல்லி நல்ல சூடா சுக்கு காப்பியும் வாழைக்காய் பச்சியும் போட்டு வைக்க சொல்லி. என்ன எதுக்கு சொல்லுதம்னா மேனு செல்லம், அவளை எல்லாம் வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் நடத்தணும். அப்புறம் வீட்டுக்காரி ஆயிடக்கூடாது பத்தியா? என் அறிவு கண்ணை திறந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. அதுதான் என் கடமைன்னு சொல்லுதம்ல மேனு செல்லம். சரி அக்கா போயிட்டு வரட்டா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. சாயங்காலம் 4 மணிக்கு டான்னு வந்துருங்க. பின்ன வீட்ல வேற என்ன வேலை? கரெக்டா 4 மணிக்கு வந்துருவேன். அப்படி கொஞ்சம் நேரம் தவறிட்டுனா 3:45க்கே வந்துருவேன், சரியா? ஆ சரிக்கா. சரியான கூமுட்டை, சரியான கூறுகட்ட குக்கர் நம்ம மேனு செல்லம். அவ கொண்டு வந்த சோத்தை அவ கையில இருந்தே வாங்கி நான் அவளதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அது கூட தெரியாம அவ பாட்டுக்கு பேசிட்டு போறா. அறிவு கண்ணை நான் திறந்துட்டானா. அப்ப இவ்வளவு நாளா ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டே தான் இருந்தா? எது எப்படியோ மரகதக்கா வீட்டுல மீன் குழம்பு தர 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 தரன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஜன்னல் வழியா என்ன வாசம் வந்துச்சு. சரி, அந்த மீன் குழம்பு எப்படியாவது இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுருந்தோமேனு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். நம்ம மீன் செல்லத்தின் உதவியோட என் கனவு நினைவாகி விட்டது. இத்துடன் என்னுடைய மதிய உணவை முடித்துக் கொள்கிறேன். சாயங்காலம் 4 மணிக்கு சுக்கு காபி பஜ்ஜியோட சந்திப்போம். டின் டின் டிடின்.
ஏ பரிமளா, நம்ம மயிலே நல்ல தங்கமான பிள்ளையா இருக்கா பத்தியா? ஆமா பொண்ணு தாயி, தங்கமான பிள்ளைதான். எல்லாருக்கும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுக்கா பத்தியா? ஆமா பரிமளா, நமக்கெல்லாம் அவ்வளவு பழக்கம் இல்ல, ஆனாலும் எவ்வளவு மரியாதையா பேசுதா பத்தியா? இவ்வளவு நல்ல தங்கமான மருமவள வச்சு வாழறதுக்கு என் மைனிகாரிக்கு கொடுத்து வைக்கல. ஆமா, உன் சம்மந்திகாரி தான் சரியான அடங்காப்படாரியெல்லாம் இருக்கா. அவளுக்கெல்லாம் நம்ம சின்ன பொண்ண மாதிரி மருமவ அமைஞ்சிருந்தான்னு வச்சுக்க, சவுண்ட் சரோஜாவுக்கு சவுண்ட என்னைக்கோ நிறுத்தி இருப்பா. ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லது எல்லாம் கரெக்ட் தான். என்ன செய்ய, அவ நேரத்துக்கு நம்ம மயில் மாதிரி பிள்ளைலாம் மருமவளா வந்து கிடைச்சிருக்கா. பாவம் அந்த மயிலு பிள்ளை, அவ என்ன பாவம் பண்ணாலோ இந்த மாதிரி சவுண்ட் சரோஜா மாமியாரா கிடைச்சிருக்கா. மயிலுக்கு 100 ஆயுசு. இப்பதான் அவளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா, ஆனா வாரா பாரா. ஆமா மயிலே, சாப்பிட்டியா மக்கா? ஆமா பாட்டி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏய் அப்பா, என் மயிலு என்ன அக்கறையோட மரியாதையோட விசாரிக்கா.
ஆமா மக்கா, நான் சாப்பிட்டேன். நல்லா நல்லா விசாரிச்சதெல்லாம் போதும். ஏம்டி அவகிட்ட கேட்டா உனக்கு ஏம்டி கோவம் வருது? இங்க பாருமா, நீ பேசாம இரு. யாருகிட்ட எப்போ எப்படி பேசணுங்கிற விவரமே உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமா, இவளுக்கு மட்டும் அப்படியே எல்லார்கிட்டயும் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் தெரியும்ல. இங்க பாரு மயிலு, மணி இப்போ 3 மணி கிட்ட ஆக போகுது. எங்க மாமியார் வீட்ல இருந்து நிறைய அழுக்கு துணி எல்லாம் அள்ளிட்டு வந்திருக்கேன். அவ்வளத்தையும் துவைச்சு காய போட்டுரு. அதுக்கப்புறம் 4 மணிக்குள்ள சுக்கு காப்பியும் போட்டு நல்லா சுட சுட வாழைக்காய் பச்சியும் செஞ்சு வை.
திமிரு பிடிச்சவா எப்படி என் மயிலுகிட்ட ஆர்டர் போடுதா?
இங்க பாருடி, நீ சொன்ன வேலையெல்லாம் செய்யறதுக்கு அவ ஒண்ணும் நம்ம வீட்டு வேலைக்காரி இல்ல, அத்தை மகா, தெரிஞ்சுக்க.
அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பேனா? ச்சே, இந்த அழகு தேவதைய பார்த்து என் பொண்டாட்டி என்னமெல்லாம் சொல்லுதா. ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து அவ வாய உடைக்கணும் போல இருக்கு. உண்மையாவே எனக்கு சுத்தமா அறிவு இல்ல, மூளையும் இல்ல. ஏதோ விவரம் தெரியாத வயசுல காதல் என் கண்ணை மறைச்சிட்டு, அதனாலதானே இந்த மேனகாவை கல்யாணம் பண்ணி தொலைச்சேன். பேசாம இவளை கல்யாணம் பண்ணாம கொஞ்ச நாள் நான் வெயிட் பண்ணி இருந்தோம்னா இந்த அழகு தேவதை மயிலு செல்லத்தை கல்யாணம் பண்ணிருக்கலாமா? என்ன பண்ணுது, என் வாழ்க்கையில ஏற்கனவே விதி விளையாடிட்டு விளையாடியது இப்பவும் விளையாடி கொண்டே இருக்கிறது.
இங்க பாருமா, நீ வேணா ஏமாந்த சோனகிரியா இருக்கலாம், ஆனா நான்லாம் யாருகிட்டயும் ஏமாறவே மாட்டேன். என்னட்டி என்ன பார்த்து சொன்ன? நான் ஏமாந்த சோனகிரியா? ஆமாட்டி, கொழுப்பு எடுத்து போய் மாமியார் கூட சண்டைய போட்டுக்கிட்டு அங்க இருந்து இங்க பொட்டியை தூக்கிக்கிட்டு வரும்போதெல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள ஏத்துதான் பத்தியா? நான் ஏமாந்த சோனகிரி தான்.